தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனிதர்களான சுவக்கின் அன்னம்மாவுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித சுவக்கின் புனித அன்னம்மாள் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாமல் அவர்கள் இருந்தார்கள். இருந்தும் ஆண்டவர் மீது கொண்ட பற்றினால், ஆண்டவர் மீது கொண்ட அளவில்லாத நம்பிக்கையினால் அவர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் அன்னை மரியாள். அன்னை மரியாளுடைய வாழ்விலும் பணியிலும் அவருடைய வளர்ப்பிலும் வளர்ச்சியிலும் புனித அன்னம்மாளினதும் புனித சுவக்கினதும் பங்களிப்பு மிகவும் மிகவும் உன்னதமானதாக இருக்கின்றது. இவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது புனித அன்னம்மாவும் புனித சுவக்கினும் இறைவன் மீது மட்டற்ற அளவில்லாத பிரமாணிக்கத்தோடும் அளவில்லாத பற்றோடும் அளவில்லாத நம்பிக்கையோடும் அளவில்லாத அன்போடும் வாழ்ந்தார்கள். பல ஆண்டுகள் ஆகியும் ஆண்டவர் எங்களுக்கு செவி சாய்ப்பார், ஆண்டவர் எங்களை ஆசிர்வதிப்பார், நாங்கள் வேண்டியதை இறைவன் எங்களுக்கு கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கையிலே அவர்களுடைய வாழ்க்கை அமைக்கப்பட்டிருந்தது. அவருடைய வாழ்க்கை வாழப்பட்டு கொண்டிருந்தது. அவர்கள் இறைவன் மீது வைத்த மட்டற்ற பிரமாணிக்கத்தினாலும் மட்டற்ற கரிசனையினாலும் மட்டற்ற அளவில்லாத அன்பினாலும் அவர்கள் உந்தப்பட்டவர்களாக இறைவனை நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டே இருந்தார்கள். ஆண்டவர் மீது அவர்கள் கொண்ட ஒரு பற்று அளவில்லாத ஆழமான அன்பிற்குள் அவர்களை இழுத்துச் சென்றது. அந்த ஆழமான அன்பின் வெளிப்பாடாகத்தான் அன்னை மரியாள் அவர்களுக்கு குழந்தையாக கொடுக்கப்பட்டார். இன்றைய நாளிலே புனித சுவக்கின் புனித அன்னம்மாள் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டியது, அவர்கள் இறைவன் மீது வைத்திருந்த பற்றுறுதி எங்களுக்கு வேண்டும். அவர்கள் இறைவன் மீது வைத்திருந்த பிரமாணிக்கம் எங்களுக்கு வேண்டும். அவர்கள் இறைவன் மீது கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கை எங்களுக்கு வேண்டும். அவர்கள் இறைவன் மீது வைத்திருந்த அளவில்லாத ஆழமான அன்பு எங்களுக்கு வேண்டும். பிரமாணிக்கத்தோடும் அன்போடும் நம்பிக்கையோடும் நல்லதொரு எதிர்பார்ப்போடும், ஆண்டவர் எங்களுக்கு கொடுப்பார், ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், ஆண்டவர் எங்களை கைவிட மாட்டார் என்ற உயரிய எண்ணங்களோடும் எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். புனித அன்னம்மாள் சுவக்கின் மூலமாக அன்னை மரியாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றாள். அந்த தாயினுடைய அரவணைப்பிலே, அந்த தாயினுடைய அன்பிலே, தாயினுடைய பண்பிலே, தாயினுடைய வழிநடத்துதலிலே நாங்கள் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், புனித சுவக்கீனும் புனித அன்னம்மாளும் வாழ்ந்த வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைய வேண்டும். அந்த வாழ்க்கையை நாங்கள் பின்பற்றுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இயேசுவினுடைய பாட்டி, இயேசுவினுடைய பாட்டன், இந்த இருவருமே எங்களுக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கின்றார்கள். எவ்வாறான முன்னடையாளமாக இருக்கின்றார்கள்? இறைவன் மீது பற்றுறுதி கொள்ள வேண்டும், இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே புனித சுவக்கின் புனித அன்னம்மாள் மூலமாக நாங்கள் மன்றாடுவோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் வாழுகின்ற பெற்றோர்கள் மத்தியிலும், பிள்ளைகள் மத்தியிலும், கணவன்மார் மத்தியிலும், மனைவிமார் மத்தியிலும், தாய் தந்தையர்கள் மத்தியிலும் பிரமாணிக்கமும் அன்பும் நம்பிக்கையும் ஒரு பிடிப்பும் முழுமையான ஆழமான ஒரு பற்றுறுதியும் பிரமாணிக்கமும் வளர நாங்கள் தொடர்ந்து மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித அன்னம்மாள், புனித சுவக்கின் ஆகியோருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக இறைவனுக்கு உரியேற்ற உள்ளங்களாக நாங்கள் வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.